எல்லோருக்கும் வணக்கம். ஸோ ஆகஸ்ட் மாதத்தில் நடந்த சில நடப்பு நிகழ்வுகளை இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொலி எக்ஸாம் ஓரியன்டாக இல்லாமல் உங்களோட ஜிகே அப்டேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். ஸோ முதல் கேள்வி, ஐஐஎம் இந்திய மேலாண்மை கல்வி நிறுவனம் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நம்ம நாட்டில் இந்த கல்வி நிறுவனமானது இருபத்தி ஒன்று இருக்குது. தற்பொழுது குஜராத்தில் உள்ள கவுகாத்தியில், அசாமில் உள்ள கவுகாத்தியில் வந்து இருபத்தி ரெண்டாவது கல்வி நிறுவனமானது அமைக்கப்பட உள்ளது. ஸோ இதற்கு பார்லிமெண்ட்டில் ரீசெண்டாக இப்போ வந்து ஒரு அமௌண்ட் வந்து ஒதுக்குறாங்க. அந்த அமௌண்ட்டு தொகை எவ்வளவு, இதுதான் கேள்வி. இதற்கான பதில் ஐநூற்றி ஐம்பத்தைந்து கோடி. இருபத்தி ரெண்டாவது இந்திய ஐஐஎம் ஆனது இருபத்தி ரெண்டாவது ஐஐஎம் அசாமில் உள்ள கவுஹா கவுகாத்தியில் வந்து திறக்க போகிறாங்க. அதுக்கு வந்து ரீசெண்டாக பார்லிமெண்ட்டில் ஐநூற்றி ஐம்பத்தைந்து கோடி வந்து பில் பாஸ் பண்ணி ஒரு மசோதா வந்து நிறைவேற்றிருக்காங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டங்கள் வரை பார்த்தீங்கன்னா பதிமூணு ஐஎம் தான் வந்து திறந்திருந்தாங்க. அதாவது ஐஐஎம் சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இப்போது தற்போது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஐஐஎம்கள் வந்து திறந்திருக்காங்க. இணைய வழி மேம்பாட்டு மற்றும் ஒழுங்குமுறை சட்ட மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ வந்து ச நம்ம பாராளுமன்றத்தில் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து நிறைவேற்றம் செய்யப்பட்டது. ஸோ இந்த மசோதாவோட நோக்கம் என்ன, இதுதான் கேள்வி. இதற்கான பதில் என்ன பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்போ ஆன்லைனில் வந்து நிறையா கேம்ஸ் வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரம்மி கேம் விளாட்றது, நிறையா கேம்ஸ் இருக்குது. ஸோ நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி இதுலேருந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நம்ம உள்ளே கொண்டு போய் நமக்கு தெரியாமலே நம்ம வந்து பணம் போடுறது, மற்றவங்கள்ட்ட கடன் வாங்கி பணம் போடுறது, அப்புறம் நகைகளை அடகு வச்சு பணம் போடுறது. அதாவது எப்படின்னா ஒரு சின்ன புழுவை போட்டு மீனை பிடிக்கிற மாதிரி ஆசை காமிப்பாங்க. முதல்ல ஒரு சின்ன மீனை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லாமே வந்து உள்ளே போட்டுகிட்டே இருப்போம். ஃபைனலாக வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஸோ இது இந்த மசோதா ஏன் இப்போ நிறைவேற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறையா இடங்கள்ல தற்கொலைகள் நிறைய போயிடுது. ஏன்னா கடன் நிறையா வாங்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களில் பணம் போட்டு குடும்பம் குடும்பமாக தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த ஒழுங்குமுறை ஒழுங்குமுறை சட்ட மசோதாவானது நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஸோ இதற்கான தண்டனைகள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து அவங்களுக்கு மூன்று ஆண்டுகள் வரை வந்து சிறை தண்டனை வந்து விதிக்கப்படும். அதே மாதிரி இதில் வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இந்த ஹீரோஸ் அப்புறம் வந்து பிரபலங்களை வச்சு இந்த ஆடுக்கு வந்து வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் சிறை தண்டனை. மீண்டும் அதே தவறை செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு கோடி வரை வந்து அபராதம் விதிக்கப்படும் சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. தேஜஸ் போர் விமானம், அதிக அளவு அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணக்கூடிய போர் விமானங்கள் தான் வந்து இந்த தேஜஸ் போர் விமானங்கள். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்திய விமானப்படைக்கு இந்த தேஜஸ் போர் விமானங்கள் வந்து அறுபத்தி ஏழாயிரம் கோடி கொள்முதல் செலவில் வந்து இந்த தேஜஸ் போர் விமானங்கள் வாங்குறாங்க. இது எவ்வளோ வாங்குறாங்க, இதுதான் கேள்வி. இதற்கான பதில் தொண்ணூற்றி ஏழு தேஜஸ் போர் விமானங்கள் வந்து வாங்க இருக்கிறாங்க. இதற்கு முன்னதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி செலவில் வந்து எண்பத்தி மூணு தேஜஸ் போர் விமானங்கள் வாங்கியிருந்தாங்க. இன்றைய காலகட்டங்களில் இந்த வான சு வான் அச்சுறுத்தல், வான்வழி அச்சுறுத்தல் வந்து நமக்கு அதிகமாக இருக்குது. அண்டை நாடான பாகிஸ்தானாக இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், நம்மளை சுற்றி நிறையா போர் பதற்ற சூழ்நிலை வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளோட டெக்னாலஜியை இம்ப்ரூவ் பண்ணாதான் நம்ம வந்து அச்சுறுத்தல் இல்லாமல் இருக்க முடியும். ஸோ அதனால் நம்மளோட தரைப்படையாக இருக்கட்டும், கப்பற்படையாக இருக்கட்டும், விமானப்படையாக இருக்கட்டும், இராணுவ படையாக இருக்கட்டும், ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி கொண்டு வர்றாங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து தேஜஸ் போர் விமானம் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம் தான் வந்து இதை தயாரிக்கிறாங்க. தொண்ணூற்றி ஏழு போர் விமானங்கள் ரீசெண்டாக வந்து அறுபத்தி ஏழாயிரம் கோடி செலவில் வந்து இந்த போர் விமானங்கள் வாங்க உள்ளன. பிரதமர்கள், முதல்வர்கள் முதல்வர்கள் இவங்க வந்து ஏதாவது தவறு செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுப்பாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே அவங்க வந்து சிறையில் வசித்தாங்க, சிறையில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பதவி பறிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்ட மசோதா வந்து இப்போ நிறைவேற்ற போகிறாங்க. அதாவது பிரதமர்கள் மற்றும் முதல்வர்கள், முதல்வர்கள் மட்டும் கிடையாது, எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு முப்பத்தி ஒரு மாத காலகட்டத்திற்கு மேலாக சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருந்தால் அவங்களுக்கு மீது வந்து இந்த சட்டமானது செலுத்தப்பட்டு அவங்களோட பதவி பறிக்கப்படும். இதுதான் அந்த சட்டத்தோட ஒரு சிறப்பம்சமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இது வந்து நாடாளுமன்றத்துக்கு வந்து அனுப்ப போகிறாங்க. இந்த நாடாளுமன்றத்திற்கு அனுப்பக்கூடிய இடத்துல வந்து எத்தனை பேர் கொண்ட குழு வந்து இருக்கிறாங்க, இதுதான் கேள்வி. இதற்கான பதில் முப்பத்தி ஓரு பேர் கொண்ட குழு இருக்காங்க. அதாவது மக்களவையிலேருந்து இருபத்தி ஓரு பேரும் மாநிலங்களவையிலேருந்து பத்து பேரும் கொண்ட குழுவானது வந்து இருக்காங்க. மூணு மசோதாக்கள் இந்த குழுவுக்கு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து அனுப்பிச்சிருக்காங்க நாடாளுமன்றத்துக்கு. என்னென்ன மசோதான்னு பார்த்தீங்கன்னா, சட்டப்பேர சட்டம் நூற்றி முப்பது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு திருத்தம் மசோதா ஒன்று, அதுக்கப்புறம் நம்மளோட யூனியன் பிரதேசங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அது ரிலேட்டடாக ஒரு மசோதா ஒன்றும் அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த மசோதா, அதாவது முதல்வர்கள் அப்புறம் எம்பி எம்எல்ஏக்கள் இவங்களோட பதவி பறிக்கக்கூடிய மசோதாக்களும் வந்து நாடாளுமன்றத்துக்கு வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. இன்றைய காலகட்டங்களில் மக்கள் தொகை பெருக்கத்தின் காரணமாக நம்மளோட விரிவாக்கம், நகர விரிவாக்கமானது அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஸோ அப்படி அதிகரிக்கிறதுனால பல விலங்கினங்கள், பல பறவை இனங்கள் இல் இருந்த இடமே தெரியாமல் போயிடுது. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா யானைகள் அழிவில் வந்து உலகிலேயே முதலிடம் பிடித்த நாடு எது? இதுதான் கேள்வி. இதற்கான பதில் இலங்கை, ஸ்ரீலங்கா. நம்மளோட அண்டை நாடான ஸ்ரீலங்கால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யானைகள் இறப்பு விகிதம் வந்து அதிக அளவில் இருக்குது. அதுதான் முதலிடத்துல இருக்குது. கடந்த ஆண்டு மட்டும் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எண்பத்தெட்டு யானைகள் வந்து உயிரிழந்துள்ளன. அது மட்டும் இல்லாமல் என்ன காரணங்களுக்காக இது இறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, யானைகளும் மனிதர்களும் வந்து மோதிக்கொள்ளுதல். இதில் வந்து மனிதன் தான் ஜெயிப்பான். ஏன்னா மனிதனை விட ஒரு மோசமான மிருகம் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி வந்து ஒரு மோசமான மிருகம். நிறைய ஆயுதங்களை வச்சு இந்த யானைகளை போட்டு தள்ளிடுறது, விஷம் வச்சு கொல்றது, அப்புறம் அவங்க வச்சிருக்கக்கூடிய இந்த பயிர்களை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக மின்சார வேலிகள் அமைக்கிறாங்க. ஸோ அதை வந்து தெரியாதனமாக அந்த வாயிலா ஜீவன்கள் வந்து தொட்டு இறந்து போயிடுது. ஸோ இதுதான் இதுதான் காரணம். ஸோ யானைகள் இறப்பில் முதலிடம் வைக்கும் நாடு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இலங்கை. பொதுவாக நம்ம நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுனால்தான் அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஒரு என்ன சொல்ற ஒரு புத்தி வரும். அதே மாதிரி தான் ரீசெண்டாக ஒரு மசோதா வந்து, அதாவது கூட்ட நெரிசல் மேலாண்மை மசோதா அப்படிங்கிற ஒரு மசோதா வந்து ஒரு மாநிலத்தில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்த மாநிலம்? இதற்கான பதில் கர்நாடகா. உங்களுக்கே தெரியும், பதினெட்டு வருஷம் கழித்து வந்து ஆர்சிபி வந்து ஜெயிச்சாங்க. அது ரொம்ப ரொம்ப வந்து சந்தோஷமான விஷயம். பட் அந்த சந்தோஷத்துலேயே வந்து ஒரு பெரிய துக்கமாக வந்து இந்த கூட்ட நெரிசலில் நிறையா பேர் வந்து இறந்து போயிருந்தாங்க. நம்ம தமிழகத்தை சேர்ந்த வந்து நிறைய பேர் இறந்துருக்காங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணணும், இனிமே வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே வந்து இந்த கூட்ட நெரிசல் மேலாண்மை மசோதாவானது இப்போ கர்நாடகாவில் வந்து நிறைவேற்றிருக்காங்க. இந்த மசோதாவின் படி பார்த்தோம் அப்படின்னா ஏழாயிரம் பேர் கூட்டுறாங்க அப்படின்னா அவங்க வந்து காவல் நிலையத்தின் பொறுப்பாளர்கிட்ட வந்து அனுமதி பெறணும். ஸோ ஏழாயிரத்துக்கு அதிகமாக ஒரு மக்கள் கூட போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து துணை காவல் கண்காணி கண்காணிப்பாளர்கிட்ட வந்து அனுமதி பெறணும். ஸோ ஐம்பதாயிரம் மக்கள் கூடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் பெர்மிஷன் வந்து இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் தாண்டி அவங்க ஏதாவது ஒரு நான் வந்து பெர்மிஷன்லாம் வாங்க மாட்டேன், நான் வந்து கெத்து அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துருச்சு, கூட்டம் நடத்துகிறாங்க நடந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இரண்டு ஆண்டு முதல் மூன்றாண்டு வரை சிறை தண்டனை வழங்கப்படும். அதே மாதிரி அந்த அசம்பாவிதங்கள் நடந்தது அப்படின்னா ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை வந்து அவங்களுக்கு வந்து பேமெண்ட்டும், அதாவது ஃபைன் போடுவாங்க. அண்ட் then இதில் வந்து உயிர் சேதம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பத்து ஆண்டுகள், யார் வந்து இந்த இதை வந்து ப்ரோக்ராமை ஆர்கனைஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பத்து ஆண்டுகள் வரை வந்து சிறை தண்டனை வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி இந்த மசோதா வந்து ரீசெண்டாக கர்நாடகாவில் வந்து நிறைவேற்றிருக்காங்க. பாக்ஸிங் எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச விஷயம். ஏன் அப்படின்னா இப்போ வரக்கூடிய படங்கள்ல இந்த பாக்ஸிங்கை வந்து எல்லாத்தையுமே மையமாக வச்சு பல படங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படி இந்திய குத்துச்சண்டை மேலாண்மையோட தலைவராக ஒருத்தரை வந்து ரீசெண்டாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவர் யார்? இதுதான் கேள்வி. இதற்கான பதில் அஜய் சிங் அவர்கள் தான் வந்து இந்த இந்திய குத்துச்சண்டை சம்மேளனத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இது வந்து ஒன் ஒரு முறை இல்லை, இரண்டு முறை இல்லை, மூன்றாவது முறையாக இந்த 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 பதவியானது இவருக்கு வந்து வழங்கப்படுகிறது. அதே மாதிரி அஜய் சிங் அப்படிங்கிறவங்க வந்து ஸ்பைஸ் ஜெட் நிறுவனத்தின் வந்து தலைவராகவும் உள்ளார். விண்வெளியில் பூத்த தங்க மலர் நிசார் செயற்கைக்கோள். ஸோ இந்த செயற்கைக்கோளை அனுப்புனது யார்? நிசார் அப்படின்னாலே தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நாசா மற்றும் இஸ்ரோ ரெண்டுமே இணைந்தது தான் நிசார், நாசார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் நிசார். இந்த நிசார் வந்து பதிமூணாயிரம் கோடி செலவில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோ எடையுடையது இந்த நிசாரானது. அமெரிக்காவும் இந்தியாவும் இணைந்து வந்து ஜூலை முப்பதாம் தேதி ஸ்ரீஹரிகோட்டாவிலேருந்து இந்த நிசார் அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோளை வந்து விண்ணில் ஏவுனாங்க. ஸோ இதோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா புவியின் மேற்பரப்பு பருவநிலை மாற்றங்களை வந்து கண்காணிக்கிறது. அதாவது என்னன்னா நம்மளோட புவியோட டெம்பரேச்சர் கூடுது. ஸோ அதனால் மழை பெய்ய வேண்டிய காலங்களில் மழை பெய்யறது கிடையாது. கேஸ் மழை பெஞ்சது அப்படின்னா அதிக அளவு மழை பெய்யறது, சுனாமி வர்றது, இந்த மாதிரி சில விஷயங்களை முன்னக்கூடியே வந்து கண்காணித்து சொல்லக்கூடியதான் அந்த நிசாரோட ஒரு முக்கியமான வேலையாக பார்க்கப்படுகிறது. இது வந்து இப்போ இது ஏன் வந்து அதாவது விண்வெளியில் பூத்த மலர் ஏன் கோல்டன் ஃப்ளவர் ஏன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து வானத்துலேருந்து பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் போய் செட் ஆகி அப்படியே ஒரு பூ எப்படி விரிஞ்சு நிற்குமோ அதே மாதிரி விரிஞ்சு நிற்கிது. அதனால தான் வந்து விண்வெளியில் பூத்த தங்க மலர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிசார் அப்படிங்கிறது இந்தியா மற்றும் அமெரிக்காவின் முயற்சியால் வந்து விண்ணில் செலுத்தப்பட்ட ஒரு செயற்கைக்கோளாகும். ஆணுக்கு பெண் சமம் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து பெண்கள் வந்துட்டாங்க ஆணுக்கு நிகராக. அப்படி ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய பெண் உயர் அதிகாரிகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பயிற்சி வழங்குறதுக்கு ஒரு ஸ்டேட்டில் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு கேம்ப் வந்து இது பண்ணுறாங்க, ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அது எந்த ஸ்டேட் தான் கேள்வி. இதற்கான பதில் டெல்லி. டெல்லியில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இராணுவ உயர் அதிகாரிகளுக்கான பெண்களுக்கான ஒரு பயிற்சியானது இரண்டு வார முகாமானது நடைபெற உள்ளது. இதில் வந்து பதினைந்து நாடுகளை சேர்ந்த இராணுவ பெண் உயர் அதிகாரிகள் வந்து பங்கேற்க போகிறாங்க. இந்த கேம்பை வந்து இனாகிரேட் பண்ண போகிறது நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள். பதினாறாவது ஆசிய துப்பாக்கி சுடும் போட்டி எங்கு நடைபெற்றது? இதுதான் கேள்வி. இதற்கான பதில் கஜகஸ்தான். கஜகஸ்தானில் தான் வந்து நடைபெற்றது. ஸோ இதையும் பார்க்குறோம் அப்படின்னா நம்ம இந்தியாவின் சார்பில் வந்து இளவேனில் வாலறிவன் அப்படிங்கிறவங்க வந்து வந்து பங்கேற்றிருக்காங்க. அவங்க வந்து இரநூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளி தொண்ணூற்றி ஆறு புள்ளிகள் பெற்று இந்த போட்டியில் வந்து முதலிடம், அதாவது தங்கப்பதக்கம் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இவங்களோட சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்கில் நமக்கு ரெண்டு பதக்கங்கள் வந்து ஆல்ரெடி வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் கஜகஸ்தானில் நடைபெற்ற இந்த போட்டியில் அகெயின் வந்து கலப்பு பிரிவில் வந்து இவங்க வந்து வெண்கல பதக்கம் வந்து ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் பிரிவில் வந்து இரநூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளி தொண்ணூற்றி ஆறு புள்ளிகள் பெற்று முதலிடத்தை பெற்று இந்தியாவிற்கு தங்கப்பதக்கம் ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற நாடுகளுக்கு எல்லா விஷயங்களையும் வந்து டஃப் கொடுத்துட்ருக்காங்க. மற்ற நாடுகளுக்கு நம்ம குறைஞ்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துலையும் வந்து முன்னேறிட்டு வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் அந்த ராக்கெட் ஏவுறது, விண்வெளிக்கு ராக்கெட் ஏவுறதுக்கு வந்து இந்தியா பல விஷயங்களை வந்து செஞ்சுருக்காங்க, பல சாதனைகளையும் புரிஞ்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஆதித்யா, சூரியனை ஆராய்ச்சி செய்கிறதுக்காக ஆதித்யா இதை அனுப்பிச்சாங்க சேட்டலைட்டை. And then Chandrayaan Chandrayaan one two three அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சீரீஸ் அனுப்பிச்சு மற்ற நாடுகள்லாம் வந்து நம்மளை ஆராய்ந்து பா ஆராய்ச்சியாக எப்படி சொல்கிறது பிரமிப்பாக பார்க்குறாங்க இப்போ இந்தியாவை. ஸோ அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ராக்கெட் ஏவுதளமானது அமைக்கப்பட உள்ளது. அது எந்த ஊர்? இதுதான் கேள்வி. இதற்கான பதில் குலசேகரப்பட்டினம். தூத்துக்குடியில் உள்ள குலசேகரப்பட்டினத்தில் இந்தியாவின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளமானது அமைக்கப்பட உள்ளது. ஸோ இதை அமைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த இடத்த சுற்றி பல பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகள் வழங்கப்படும். அண்ட் then first first நம்ம ஏவுன அந்த ராக்கெட்டோட பேர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதாவது இந்தியாவில் தயாரித்தது வந்து நம்ம அப்துல் கலாம் தயாரித்தது தான் எஸ்எஸ்எல்வி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அண்ட் then first first இங்கேருந்து விண்வெளிக்கு அனுப்பக்கூடிய இந்த ராக்கெட்டில் வந்து பத்தாயிரம் கிலோ எடை கொண்ட செயற்கைக்கோள்களை தான் வந்து கொண்டு போக முடியும். Mark V one type rocket தான் அதை வந்து எடுத்துகிட்டு போகும். ஆனால் இப்போதைய அட்வான்ஸ் டெக்னாலஜியில் பார்த்தீங்க அப்படின்னா எண்பதாயிரம் கிலோ எடை கொண்ட ராக்கெட்களை வந்து நம்மளால் கொண்டு போக முடியும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளே மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பி மீண்டும் அவங்கள வந்து அகைன் கொண்டு வர்றது மாதிரி வந்து சில ப்ராஜெக்ட்ஸும் வந்து இந்தியாவுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விண்வெளித்துறையில் பல சாதனைகளை வந்து இந்தியா வந்து புரிஞ்சிருக்காங்க. இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களே வந்து பல சாதனைகளே புரியவும் போகிறாங்க. ஸோ நாட்டிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ட்ரெயினை சொல்லிடுறேன். ட்ரெயின் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டீமில் வந்து கொண்டு போயிட்டு இருந்தோம், நிலக்கரி வச்சு. அண்ட் then அதுக்கப்புறம் இப்போது இப்போ ரீசெண்டாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம எலக்ட்ரிக்கல் லைன்லேயே வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். இதுக்கும் அட்வான்ஸாக போயிட்டு ரீசெண்டாக பார்த்திங்க அப்படின்னா முதன் முறையாக நாட்டிலேயே வந்து ஹைட்ரஜனை யூஸ் பண்ணி ட்ரெயினை வந்து ரன் பண்ண போகிறாங்க. அது எந்த ஸ்டேட்? இதுதான் கேள்வி. இதற்கான பதில் ஹரியானா. ஹரியானாவில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. இதற்கான அந்த பெட்டிகள் வந்து ஐசிஎஃப் இன்டகிரேட் கோச் ஃபேக்ட்ரி சென்னையில் தான் வந்து தயாரிக்க போகிறாங்க. இந்த ட்ரெயினில் வந்து மொத்தமாக எட்டு பெட்டிகள், ரெண்டு என்ஜின்கள் இருக்குங்க. எண்பது கோடி செலவில் வந்து இந்த ட்ரெயின் வந்து இப்போ தயாரிக்க போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வந்து இந்த பெட்டிகள் வந்து த தயார் பண்ண போகிறாங்க. ஸோ இதோட இன்னொரு சிறப்பம்சம் என்ன பார்த்தீங்கன்னா தண்ணியில் இயங்கக்கூடியது, மற்ற வாகனங்கள் மாதிரி இது கார்பனை வந்து உமிழ்வு செய்யாது. ஸோ அப்படி உமிழ்வு செய்யலைன்னா நமக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இருக்கும், சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு மாசும் இருக்காது. இதுதான் இந்த ட்ரெயினோட ஒரு சூப்பரான ஒரு அப்டேட். பாம்பன் பாலம். ஸோ நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், ராமேஸ்வரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ஃபேமஸான பிளேஸு. ஆங்கிலேயர்கள் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு காலகட்டங்களில் கட்டப்பட்ட ஒரு சூப்பரான பிளேஸுங்க. ஸோ இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இது வந்து இப்போ கட்டப்பட்டு நூறு ஆண்டுகள் ஆனதுனால ஸோ இதை இது பண்ணிவிட்டு புதுசாக இன்னொரு பாலங்கள் வந்து இரநூத்தி ஐம்பது கோடி செலவில் வந்து புது ஒரு பிரிட்ஜை வந்து கட்டியிருந்தாங்க நம்ம ரயில்வேலேருந்து. ஸோ இதில் வந்து சிறப்பம்சமாக பார்த்தீங்க அப்படின்னா vertical lifting, India's first vertical lifting இதுவும் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த அந்த பிரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி அந்த பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். ஸோ இப்போ இருக்கிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்ஜ் வந்து இந்த மாதிரி வெர்டிக்கலாக மூவ் ஆகும். இதுதான் வந்து இந்தியாவிலே வந்து முதல் வெர்டிக்கல் பிரிட்ஜுன்னே சொல்லி சொல்லலாம். இந்த பிரிட்ஜோட நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர் நீளமுடையது. இரநூத்தி ஐம்பது கோடி செலவீட்டில் இந்த பிரிட்ஜானது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ராமேஸ்வரத்தையும் ராமநாதபுரம் ராமநாதபுரத்தையும் வந்து இணைக்கக்கூடிய ஒரு பாலம் தான் இந்த பாம்பன் பாலமானது. ஸோ பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அநீதிகளில் ஒன்று தான் இந்த வரதட்சணை கொடுமையானது. அப்படி நாட்டில் அதிக அளவு வரதட்சணை கொடுமையால் உயிரிழப்பு அதிகமாக ஏற்படும் மாநிலம் எது? இதுதான் கேள்வி. இதற்கான பதில் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தெலாம் வந்து ஒரு ஆண்டுக்குன்னு இல்லை ஒரு ஆண்டுக்குன்னு இல்லை அதிக அளவு வந்து வந்து வரதட்சணை கொடுமை வந்து உயிரிழப்பு வந்து ஏற்படுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி பதினாறு பெண்கள் வந்து வரதட்சணை கொடுமையால் வந்து இறந்ததாக வந்து கேஸ் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. அண்ட் then இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி முப்பத்தி ஏழு பெண்கள் வந்து உயிரிழந்ததாக வந்து ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. என்ஆர்சிபி, அதாவது தேசிய குற்றத்தடுப்பு காவண ஆப்பகம் வந்து இந்த அறிக்கையை வந்து கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டங்கள்லேருந்து சில இடங்களில் வந்து உயிரிழப்பு ஏற்படாமலும் இருக்குது. குஜராத், அப்புறம் கோவா, மிசோரம், மணிப்பூர், அருணாச்சல் பிரதேஷ், சிக்கிம் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நமக்கு வந்து வரதட்சணை கொடுமையால் வந்து உயிரிழப்பு ஏற்படலை அப்படிங்கிற ஒரு அறிக்கையும் கொடுத்துருக்குறாங்க. எந்த கல்வியாண்டில் முதல் முறையாக இந்தியாவில் பள்ளி ஆசிரியர்களின் எண்ணிக்கையானது ஒரு கோடி எண்ணிக்கையை தொட்டுள்ளது? இதற்கான பதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கல்வியாண்டில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக நடுநிலை கல்வி, மேல்நிலை கல்வி, அடிப்படை கல்வி இப்படி எல்லா ஆசிரியர்களும் வந்து ஒரு கோடி எண்ணிக்கையை வந்து தொற்றுக்கதா வந்து நம்மளோட கல்வி அமைச்சகம் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடிப்படை கல்வியில் பார்த்தீங்க அப்படின்னா டென் is to one, அதாவது பத்து மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை இருக்குது. அந்த நடுநிலை கல்வியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் is to one அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மேல்நிலை கல்வியில் செவன்டீன் is to one அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையும் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து காலகட்டங்களில் ஒரு கோடி ஆசிரியர்கள் எண்ணிக்கையானது தொடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்குறாங்க. நிக்லேரியா பவுலேரி, என்னடா இது புதியாத வார்த்தையை பேசுகிற அப்படின்னு நினைக்கிறேன்னா இது வந்து ஒரு டிசீஸுங்க. அமீபா, நம்ம ஸ்கூல் படிக்கிற காலகட்டங்களில் ஒரு முட்டை மாதிரி போட்டு டாட்டாட்டா போட்டு இந்த கொம்பெல்லாம் வரைஞ்சிட்டு இருப்போம்ல. ஸோ அப்போல்லாம் அது தெரியாது. ஆனால் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய வில்லனாக தான் அது பார்க்கப்படுது. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இதனால் உயிரிழப்பும் ஏற்பட்டிருக்கு. கேரளாவில், நம்ம அண்டை மாநிலமான கேரளாவில் வந்து இந்த அமீபாவால், இந்த நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. அண்டை மாநிலம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நோய் எப்படி வருது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அசுத்தமான நீர்நிலைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் போய் இறங்கி ஆர்வத்தில் குளிக்கிறது. நம்ம வந்து கழுத்தளவு இருந்துட்டால் பிரச்சனை கிடையாது. ஸோ நம்ம தலை உள்ளே போகிறது நம்மளோட சுவாச பாதை வழியாக இந்த அமீபாவானது ஊடுருவி சென்று மூளையில் போய் பாதிப்படையும். ஸோ அதனால் உயிரிழப்பு ஏற்படுவதற்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்குது, உயிரிழப்பு நடந்திருக்கு. ஸோ அதனால் சுத்தமான இல்லாத ஒரு நீர்நிலை இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு அங்கே போய் குளிக்காதீங்க. அண்ட் then இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிக்லேரியா பவுலேரியா அப்படிங்கிற ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா அதிகமான தலைவலி இருக்கும், குமட்டல், வாந்தி, அண்ட் then வலிப்பு, அப்புறம் உடல் உபாதைகள் வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், வெளியில் போய் இந்த ஃபால்ஸுக்கோ, நான்லாம் எல்லா இடத்துக்குமே போவேன். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே போய் குளிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது தேங்கி இருந்த தண்ணியாக இருந்தால் தயவு செஞ்சு அந்த இடத்துல குளிக்காதீங்க. குளிச்சிங்கன்னா ரீசெண்டான காலகட்டங்களில் இந்த அமீபா அமீபியா தொற்று வந்து ஏற்படுது. ஸோ அவாய்ட் இந்த இந்த மாதிரி தேங்கி இருக்க நீர்நிலைகளில் குளிக்காதீங்க அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு அன்பான வேண்டுகோள். இன்னைக்கு கொடுக்கப்பட்ட கேள்வி எக்ஸாம் ஓரியன்டாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். நாளைக்கு மீண்டும் புது வகையான பொது அறிவு கேள்விகளை பார்க்குறப்ப மீண்டும் சந்திக்கலாம். அன்பால் இணைவோம், அறிவால் உயர்வோம். தமிழ் உறவுகளுக்கும் உள்ளங்களுக்கும் நன்றி.